வணக்கம். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் பெ.உ. ஷாஜகான் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்தாளுநர்கள் மற்றும் அமைப்பு பணியாளர்களாக பணிபுரியும் அனைவருக்கும் 2 முதல் 4 கட்ட பதவி உயர்வு வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் ஆய்வக நுட்புணர்வர்களுக்கு ஒரு கட்ட பதவி உயர்வு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. அதனால் இரண்டாம் கட்ட பதவி உயர்வு பணியிடமான தலைமை ஆய்வக நுட்புணர் அலுவலர் பணியிடங்களை புதிதாக உருவாக்கிட மருத்துவ கல்வி இயக்குநர் அலுவலகங்களின் பரிந்துரையை விரைவில் அமல்படுத்த வேண்டும். MRPயின் ஆய்வக நுட்புணர்வு நிலை 2 நேரடி நியமனத்திற்கு கல்வி தகுதியினை DMLT, BSc MLT என நிர்ணயம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொரோனா காலத்தில் பணியாற்றிய ஆய்வக நுட்புணர்வர்களுக்கு ஆய்வக நுட்புணர்வு நிலை 2 நேரடி நியமனத்தில் சிறப்பு மதிப்பெண் வழங்குமாறும் அரசுக்கு வேண்டுகோள் வைப்பதாக அவர் தெரிவித்தார்.
அரசின் அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் அரசு மருத்துவமனை, மாவட்ட தலைமை மருத்துவமனைகளில் ஆய்வு நுட்புணர்களின் பணி என்பது இன்றியமையாதது என்பது அனைவரும் அறிந்ததே. டெங்கு, கொரோனா போன்ற பெருந்தொற்று காலங்களில் ஆய்வு நுட்புணர்களின் பணி என்பது இந்த உலகமே பார்த்து வியந்த ஒரு நிகழ்வாகும். கொரோனா பேஷண்டுடன் தொடர்பில் செல்வதற்கு பயந்த அனைத்து பணியாளர்களை விட அத்தியாவசிய பணியாளர்களாக இருந்த மருத்துவர்கள், செவிலியர்கள், அதற்கு அடுத்தபடியாக ஆய்வு நுட்புணர்களின் பணிதான் கொரோனா காலத்தில் மிகவும் போற்றுதலுக்குரியதாக இருந்தது என தமிழக அரசே பாராட்டியிருந்து அதற்கான வெகுமதியையும் அனைவருக்கும் வழங்கியது. ஆனால் இன்று காலமுறை ஊதியத்தில் பணியிடங்களை நிரப்பாமல் அனைத்து புதிய 11 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள மாவட்ட தலைமை மருத்துவமனைகளிலும் தொகுப்பூதியத்தில் இப்பணியிடங்கள் நிரப்பப்படுவதால் பயிற்சி பெற்று பணிக்காக காத்திருக்கும் 37,000க்கும் மேற்பட்ட பட்டயம் மற்றும் பட்டம் பயிற்சி பெற்ற மாணவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது. அவர்களின் அரசு பணி என்பது கேள்விக்குறியாகி உள்ளதனால் அவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி உள்ளது. எனவே அரசு இதில் உரிய முறையில் பரிசீலனை செய்து அனைத்து புதிய 11 மருத்துவக் கல்லூரி மற்றும் மாவட்ட தலைமை மருத்துவமனைகளில் புதிதாக சென்னை கிங் நிலையத்தில் உருவாக்கப்பட்டுள்ள அண்ணா மருத்துவமனையிலும் கலைஞர் பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனையிலும் காலமுறை ஊதியத்தில் அத்தியாவசிய பணியான ஆய்வு நுட்புணர் பணியிடங்களை விரைவாக நிரப்பிட வேண்டும். ஆய்வு நுட்புணர்கள் பணியில் உள்ளவர்களுக்கு ஒரு கட்ட பதவி உயர்வு மட்டும்தான் வழங்கப்படுகிறது. மற்ற அனைத்து பணியாளர்களுக்கும் 2 முதல் 4 கட்ட பதவி உயர்வுகள் வழங்கப்பட்டு வரும் நிலையில் ஆய்வு நுட்புணர்களுக்கு மட்டும் இது ஒரு கட்ட பதவி உயர்வு வழங்குவது என்பது மிக முற்றிலும் தவறான மற்றும் இயற்கைக்கு முரணான செயலாக கருதுகிறோம். எனவே ஆய்வக நுட்பனர்களின் இரண்டாம் கட்ட பதவி உயர்வு பணியிடமான தலைமை ஆய்வக நுட்பன அலுவலர் பணியிடத்தை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவுப்படி விரைவாக உருவாக்கி நிரப்பிட வேண்டுமாய் இவ்வரசை கேட்டுக்கொள்கிறோம். எம்ஆர்பி கடந்த மாதம் எம்ஆர்பியில் வெளியிட்டுள்ள அறிவிப்பாணையில் நேரடி நியமனத்திற்கு வெயிட்டேஜ் நடைமுறையை நடைமுறைப்படுத்துகிறார்கள். மருத்துவர்கள், செவிலியர்கள், மருந்தாளுநர்கள் மற்றும் இதர பணியாளர்களுக்கு அனைவருக்கும் எழுத்து தேர்வு அடிப்படையில் நிரப்பப்படும் பொழுது ஆய்வக நுட்பனர்களுக்கு மட்டும் வெயிட்டேஜ் முறையை நடைமுறைப்படுத்துவது அது சரியான நடைமுறையாக இச்சங்கம் கருதவில்லை. எனவே தமிழக அரசு இது உடனடியாக தலையிட்டு அனைத்து பணியாளர்களையும் போன்று ஆய்வக நுட்பனர் நிலை 2 பணியிடத்திற்கும் எழுத்து தேர்வை உடனடியாக அமுல்படுத்திட வேண்டும் மற்றும் அதற்கான கல்வி தகுதியை மருந்தாளுநர்களை போன்று DMLT bar BSc MLT என உருவாக்கிடவும் இச்சங்கம் அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
எனவே தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் என்று கூறினார். உடன் கௌரவ ஆலோசகர் சாந்தலிங்கம், மாநில செயலாளர் மணிகண்டன், குலாம் முகமது மற்றும் பயிற்சி முடித்த மாணவர் ரித்திக் ஆகியோர் உடனிருந்தனர்.